அனைத்து மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஓகே, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மார்க் டெஸ்ட் 3 நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட் நடந்திருக்கு. சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இது ஆல்மோஸ்ட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல 180 மார்க்ஸ் கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேயும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரியா? அண்ட் then மேட்டு சாட்டு 180 மார்க்ஸுக்கு ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு, அண்ட் then மேட்டுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில் ஆன்சருக்கு நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ அதற்கு முன்னாடி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டு எக்ஸாம் அன்றைக்கி ஏன் சார் வெள்ளிக்கிழமை நீங்கள் அப்டேட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படி. சனிக்கிழமை உங்களுக்கு நான் ஈவினிங் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஓகே, நீங்கள் மறக்காம ஆன்சருக்கு எவ்வளோ மார்க் செக் பண்ணிட்டு எவ்வளோ மார்க் அப்படின்றத கமெண்ட். ஸோ ஃபஸ்ட்டு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லுங்க. அண்ட் then கிளாஸ்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர்லாம் எழுதிக்கிட்டு இருக்கீங்க, எழுத போறீங்க எக்ஸாம் அப்படின்றது மறக்காம ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். Mock test 3 first math first 19 மார்க்ஸுக்கு என்ன ஆன்சர் செக் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து டைரக்ஷன் சம்ஸ் தான். 1லேருந்து 8 வரைக்கும் மிஸ்ஸிங் நம்பர்ஸை வந்து லெட்டர் இந்த ஃபாலோயிங்ல நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஃபைண்ட் the missing numbers, சரியா? First one option 2 391. Second one பார்த்துட்டிங்கன்னா option 4 1296. Third one பார்த்துட்டிங்கன்னா option 4 289. Fourth one வந்து option third 50 divided by 2. Fifth one வந்து ஆப்ஷன் 1 0.6. சிக்ஸ்த் ஒன் பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 3 பி. செவன் பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 2 TFB. Eighth one வந்து ஆப்ஷன் 1 ABBA. இதுவும் அதே மாதிரி தான் டைரக்ஷன் சம்ஸ் தான். கொஸ்டின் 9லேருந்து 10 வரைக்கும் choose an unrelated numbers, pair of numbers from the given 4 numbers, pair of numbers அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நைன்த் ஒன் செக் பண்ணிடுவோமா? நைன்த் ஒன் வந்து option 2 100 power 3 divided by 10. 10th one வந்து option 1 11, 115. Next 11th one. 11th one வந்து option 2 n divided by 14. 12 வந்து option 2 FHKM. 13th one வந்து ஆப்ஷன் தேர்ட் மீட் பால். 14, ஓகேங்களா? 14 வந்து ஆப்ஷன் 4 350. 15 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 1 550 544. நிறையா கொஸ்டின்ஸ் நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் போட்டுருக்கோம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். பிடிஎஃப் கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? 16th one வந்து option 2 patient. 17 option 4 spoke. 18th one option third crystal. 19th one வந்து ஆப்ஷன் 1 ஹெச். 20 வந்து option 1 18. Next direction sum question number 21லேருந்து 25 வரைக்கும். 21, ஓகேங்களா? 21 வந்து ஆப்ஷன் 2 பி. 22 வந்து ஆப்ஷன் 4 வந்து இ. 23 வந்து ஆப்ஷன் 1 ஐ. 24 வந்து ஆப்ஷன் 2 டி. 25 வந்து option 3 G. 26 arrange the given numbers in the order They appears in the English dictionary and choose the correct order அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 26 ஆப்ஷன் தேர்ட், அதாவது தேர்ட், ஓகேங்களா? 27, only one of the four words give us alternative answers is not formed by the letters in the word given question. Select that word creators அப்படின்னு கேட்டிருக்காங்க. 27 option 4 step. 28 வந்து ஆப்ஷன் 2 8, ஓகேவா? 29 is option 4 144. 30 option third 131. 31 option third 10. 32 option 4 I. 33 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 2 55. 34 வந்து option third 176. 35 வந்து option 2 18 and 6. 36 option 1 plus is equal to minus. Next 37 option third 3. 38 வந்து option 2 9. 39 வந்து option 1 2. 40 option 4 7. 41 வந்து option 2, the numbers of male teachers who are married. 42 பார்த்துட்டிங்கன்னா option 4. 43, if sum of three consecutive numbers is 123, then those numbers are அப்படின்னு கேட்குறாங்க. 43 வந்து option 2. 44 option 2. 45 option third 1. 46 option second 45 is 77. 47 option third 10 kilometers. 48 option second north west. 49 49 வந்து option 4 F. Question number 50 option 1 sun. Question number 51 option 4 41. Question number 52 option 4 9. 53 option 1 12. 54 option 4 1 44 5 4. Next பார்த்துட்டிங்கன்னா 55 4 white. 56 is also 4 black. 57 option 1 green. 58 option third NOR. 59 second B. 60 second F. 61, sorry 60 வந்து ஆப்ஷன், 60 வந்து ஆப்ஷன் 2. ஓகேவா? 61 வந்து option 1, 62 option third 29, 64 option 4, 65 அதாவது pencil is coded as Bicknell, what is the code for police அப்படின்னு கேட்குறாங்க. 65 வந்து ஆப்ஷன் 1, 66 option 1, 67 2 28, 68 2, 69 option 4 orange, 70 option 1 2, 71 option 2, 72 option 2 2, 73 option 4. ஓகேவா? 74 option third 18th, 75 option second, 76 option second, 77 option first, 78 option second, 79 option third, 80, 80 வந்து option third, 81 option third. ஓகேங்களா? 82 option second, 83rd option fourth, 84 option second, 85 option second, 86 option second, 86 வந்து option second, 86 option second, 87 வந்து option third, 88 is also option third, 89 option 4, 90 last but not least 90 வந்து ஆப்ஷன் 2. ஓகே, மேட் பார்த்தாச்சு. இப்போ நம்ம அப்படியே கண்டினியூவாக சேட் பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஓகே, சேட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அந்த மேட்டோட டீட்டெயில்டு ஆன்சர் கீ செக் பண்ணிட்டு நம்ம சேட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸுக்கு டீட்டெயில்டு எக்ஸ்பிளைன்ட் ஆன்சர் கீ ஃபுல்லாக அப்படியே பாருங்க, என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்றத பாருங்க. ஃபர்ஸ்ட் வேல்யூக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா 2வால மல்டிப்ளை பண்ணிட்டாங்க. 14 into 2 first number அப்படின்றதுனால -1 போட்டாங்க. 14 into 2 28 minus 1 27. Next 27 இருக்கு. செகண்ட் நம்பர் அப்படின்றதுனால 27 into 2 போட்டு -2, 54 minus 52னா 52 into 2 minus 3, 104 minus 3 answer. இப்போ 1 2 3 ஃபோர்த் நம்பரா 101 into 2 minus 4 198. இப்போ அடுத்த நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. 198 என்னன்னு கேட்குறாங்க. 198 into 2 count பண்ணுங்க, 1 2 3 4 5. அப்போ 188 into 2 minus 2 subtract பண்ணால் 391 is the correct answer.
இருக்கு இல்லையா? 391 is the correct answer. So அதுதான் டீட்டெயில்டு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஒன்ல ஃபோர்த் ஒன் என்ன கேட்டிருக்காங்க? ஸ்கொயரில் கேட்டிருக்காங்க. இப்போ 1 ஸ்கொயர்னா அது 1 தான் வரும். 4 ஸ்கொயர்னா 16, 4 into 4, 9 ஸ்கொயர்னா 81, 16 ஸ்கொயர்னா 256, 25 ஸ்கொயர்னா 625. அடுத்து பார்த்துட்டீங்கன்னா அடுத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. 36 ஸ்கொயர்னா 36 into 36 1296 அந்த மாதிரி. சரியா? தேர்டு ஒன்ல ஃபோர்த் சேம் ப்ரொசீஜர்ஸ் தான். ஸ்கொயர் வேல்யூ தான் கேட்குறாங்க. 17 ஸ்கொயர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா 289. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், இது ஃபோர்த் ஒன் என்ன கேட்டிருக்காங்கன்னா கலப்பு பின்னங்கள் தகா பின்னங்களை மாற்றுகன்னு கேட்டிருக்காங்க. இது நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இப்போ 7 into 7 49 அப்படின்னு ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிட்டு பெருக்கிட்டு இந்த மேலே ஆட் பண்ணிடுங்க. 7 into 7 49 plus 1 50. ஓகேவா? 6 8 are 48, 48 plus 2 50, 5 9 are 45, 45 plus 5 50. அந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு மல்டிப்ளை பண்ணிட்டு ஆட் பண்ணிட்டு போட்டுட்டீங்கன்னா இது ஆன்சர்ஸ் வந்துடும். ஓகேங்களா? இது என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு ஒன்று ஒன்றுக்கா இன்ட்டு டூவால் மல்டிப்ளை பண்ணணும். 0.5 into 2 அப்படின்னா 0. இந்த வேல்யூ கிடைக்கும். நெக்ஸ்ட் 0.3 into 2 அப்படின்னு போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வேல்யூ ஆன்சர் 0.6ன்னு கிடைச்சிரும். நீங்கள் கிராஸ் செக் பண்ணணும் அப்படின்னா இந்த 0.6 வச்சுட்டு இன்ட்டு 2 போட்டுனா ஆன்சர் வரணும். 1.2 வந்தால் தான் ஆன்சர் கரெக்ட். அது நீங்கள் எதுக்குமே நீங்கள் சென்டரில் வரும்போது நீங்கள் ஆன்சரை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இன்ட்டு 2வால் மல்டிப்ளை பண்ணால் அந்த ஆன்சர் கிடைச்சிரும். அதே மாதிரி 0.3 into 2 அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த ஆன்சர் கிடைச்சிரும். மறுபடியும் 0.6 2 0.6 into 2ன்னு போட்டிங்கன்னா ஆன்சர் 1.2 வரணும். ஓகேங்களா? செக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த் ஒன் வந்து தேர்ட், அதாவது AEF அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று ஒன்றுக்கு ப்ளஸ் 4 4 போட்டுட்டு போட்டுக்கோங்க. செவன்த் ஒன் பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் செகண்ட் என்னென்னு அப்படியே கீ செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Eighth one is also explanation கொடுத்துருக்காங்க, என்னென்னு அப்படியே பாருங்க. Ninth one also எக்ஸ்பிளனேஷனோட இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது ஒன்றுமே இல்லை, கேன்சலேஷன் தான் பண்ணுறாங்க. இப்போ 100 கியூப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, 300 போட்டுக்கிட்டாங்க. 100 into 100 into 100 divided by 10 cancel பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரே நிமிஷம். இப்போ இதில் கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா என்ன, ஒரு நம்பர் ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா மீதி எத்தனை ஜீரோ இருக்கோ அத்தனை ஜீரோ எழுதிருங்க. 1 2 3 4 5 எழுதிட்டா அவ்வளோதான். அதுதான். இப்போ 10ல் ஃபர்ஸ்ட் ஒன் இதுவும் சேம் ப்ரொசீஜர்ஸ் தான், என்னென்னு அப்படி செக் பண்ணிக்கோங்க. கீழே நெக்ஸ்ட் 11th one உள்ள தமிழ்லேயும் இருக்குது. ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் லைட்டாக ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? 12th one is also இருக்குது. 13, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா 14th ஒன்று. 14th one பார்த்தீங்கன்னா 68 எப்படி வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு 4 கியூபு ப்ளஸ் 4 அப்படின்னு போட்டிருக்காங்க. 4 கியூப் நீங்கள் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 64 ப்ளஸ் 4 வந்து 68. அதே மாதிரி இதை வந்து ஒன் டைம் நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டா போதும், அப்படியே தான் டபுள் டபுளாக வரும். 4னா 5 கியூப் ப்ளஸ் 5. அதே மாதிரி இது வரணும் அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா 6 கியூப்னு போட்டால் வந்து அடுத்து என்ன பண்ணும், 7 கியூப் ப்ளஸ் 7 போட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். ஓகேங்களா? அவ்வளோதான் முடிஞ்சது. ஓகேவா? இதுவும் சேம் ப்ரொசீஜர்ஸ் தான். அப்படி லைட்டாக அப்படியே செக் பண்ணிக்கோங்க.
இது நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ளஸ் வந்து 2222வால் மல்டிப்ளை ஆட் பண்ணணும். இப்போ 414 ப்ளஸ் 222 ஆட் பண்ணிட்டீங்கன்னா 6736ன்னு வந்துடும். இப்போ அதே மாதிரி 325 கூட 222 ஆட் பண்ணீங்கன்னா 547. ஓகேவா? 16 1 17 18 அப்புறம் 19 அப்புறம் 20 செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் 21 22 23 24 25 26 27 28 29 30. 30லாம் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஈஸி தான். 4 4 இன்ட்டு 6 வந்து பார்த்தீங்கன்னா 24, 7 into 6 7 into 6னா 42. ரெண்டு ஆட் பண்ணீங்கன்னா 66 அப்படின்னு கிடைச்சிரும். இதுவும் அதே மாதிரி தான். இப்போ 8ன்னு கொடுத்துருவாங்க. 8 இன்ட்டு 9 வந்து என்னது 72. அதே மாதிரி ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்க. 8 இன்ட்டு 9 வந்து 72, 14 இன்ட்டு 5 வந்து 70, ரெண்டு ஆட் பண்ணால் 142. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணால் 11 இன்ட்டு 7 மல்டிப்ளை பண்ணால் 77, 6 இன்ட்டு 9 54, ரெண்டு ஆட் பண்ணால் ஆன்சர் வந்து 131. ஓகேங்களா? ஓரளவுக்கு நீங்கள் இது ஆன்சருக்கு ஓரளவுக்கு பார்த்தாலும் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் தெரிஞ்சிடும். நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இது பார்த்துட்டீங்கன்னா சைடில் இருக்கிற நம்பர்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணுறாங்க. 4 + 2 + 7. ஓகேவா? போட்டாச்சு அப்படின்னா 13 வந்துடுது. 13 இங்கே ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மைனஸ் 4ஆல் பண்ணிட்டீங்கன்னா 9 அப்படின்னு வந்துடும். கீழே உள்ளதை நீங்கள் மைனஸ் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ 3 + 3 என்னது 9, 9 + 5 என்னது 11, 11 மைனஸ் கீழே இருக்கிற ரெண்டையும் மைனஸ் பண்ணுங்க, 11 மைனஸ் 6. அதே மாதிரி 6 + 9 + 2 வந்து 17, 4 + 3 என்னது 7. அப்போ 17 மைனஸ் 7 ஆன்சர். ஓகேவா? 32 செக் பண்ணிக்கோங்க. 33 34 35 is also பார்த்துக்கோங்க. 36 37 38 39 40, அப்புறம் 41 பார்த்துக்கோங்க. 42 43 44, அப்புறம் 45 46 47 48 49 50 50 51 52 53 54. ஆன்சருக்கு ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து 55 56 57 58, அப்புறம் 59லேருந்து 62 வரைக்கும் அப்படியே பாருங்கள். அப்புறம் 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 ஓகேவா? 75லேருந்து அப்படியே 87 வரைக்கும் செக் பண்ணிக்கிறது ஃபுல்லாக ஆன்சர்ஸ் தான். 88, 89, 90. ஓகேங்களா? ஸோ அந்த சாருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்பிளனேஷன் கீ நம்ம ரெடி பண்ணியிருக்காங்க. சின்னண்ணன் பிடி மேக்ஸ் சார் அப்படின்ற சார் தான் ரெடி பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம சாட்டுக்கான ஆன்சர் கீ ஃபுல்லாக செக் பண்ணிடுவோமா? ஸ்காலஸ்டிக் ஆப்டிடியூட் டெஸ்ட்டு சாட்டு பார்ப்போம். 91 பார்த்துட்டிங்கன்னா, what do you get if you added the predecessor of 5 and successor வந்து -7 சொல்லியிருக்காங்க. 91 வந்து ஆப்ஷன் 2, -2. 92 பார்த்துட்டிங்கன்னா, the result of adding the number to its additive inverse is 0. What property does it indicate? 92 பார்த்துட்டிங்கன்னா option third, commutative property. 93, the sum of numerator and the denominator of the standard form of 134 divided by 178. 93 option third, 156. 94, which number cannot be written as square and cube? 94 வந்து option second, 625. 95, if the distance traveled by the tip of clock second hand is 30 centimeter 20 seconds, the angle between the initial position and the current position of the second hand is dash. 95 on the option 1, 120 degree. 96, the shaded area of the diagram is dash. 96 on the option 1, 231 centimeter squared. 97, the product of the predecessor and the successor of A is dash. 97 on the option 4, A squared minus 1. 98, the area of the square என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. Then the side of the square is. 98 on the option third, x plus 2 units. 99, if a square plus b square is equal to 169, 2ab is equal to 120, a plus b whole square என்னன்னு கேட்க. 98 வந்து option 99, option 1, 289. 100, which of the following is not a linear equation? 100 on the option 4, x plus y is equal to 10. 101, if x percentage of 120 is 78, then the value of x is dash. 101 on the option 115. 102, difference between compound interest and simple interest for the 3 years ன்னு கேட்குறாங்க. 102 option 103, find the false statement in the following. 103 வந்து option 4, sum of measures of any two sides of the triangle is less than the measures of the third side. 104, match the following. 104 வந்து option third. 105, if the average of five consecutive order numbers is 15 and smallest number is dash. 105 on the option 111. 106, if the area of rhombus 72 centimeter squared, then the product of its diagonal is dash. 106 on the option 2, 144 centimeter. 107 the option 400 degree. 108, அதாவது the length and breadth of rectangular field are 40 meter and 30 meter respectively. How much distance can be saved from one corner to another corner along the diagonal? 108 on the option 2, 20 meter. 109, a person has 6 pencil, 5 pencil and 4 eraser. So what are chance of him choose the writing material to write on?
109 வந்து option 2, 11. G centroid of triangle ABC, GC is equal to 8 centimeter, GY is equal to 3 centimeter, AB is equal to 10 centimeter. Then find the perimeter triangle AG is that 110 வந்து option third, 15 5 15 centimeter. Science பார்க்கலாம். Hottest natural temperature even recorded on earth is 111 வந்து option 1, 56.7 degree Celsius. 112 பார்த்துட்டிங்கன்னா option 4. Nichrome is a dash. 113 வந்து option second, alloy of nickel, iron and chromium. 114 வந்து option third, 30 M. 115 அதாவது 115. One astronomical unit is dash. Option 1, 1.496 into 10 power 11 meter. 116 அது why danger light in vehicle are red in color? 116 வந்து option 2, red color has the highest wavelength of all other colors. 117, the line joining the pole of mirror and its center of curvature is called dash. 117 வந்து option third, principal axis. 118, identify the incorrect statement. 118 வந்து option third. 119, how many images will be formed between two plane mirrors placed at 120 degree to each other? Option 1 2. 120, the sound has a frequency 10 Hz and the speed of 15 meter second inverse. What is the wavelength of the sound? 120 on the option second 5. 121, calorific value of CNG. 120 வந்து 121 is option C. 122, which of the following is the hardest and the brightest non-metal? 122 வந்து option third, carbon and diamond. 123 option 4. 124 வந்து option third, oxygen. 125, identify the correct pair னு கேட்குறேன். 125 வந்து option 126. When eggs spoil, the foul odor is released due to formation of dash. 126 வந்து option 4, hydrogen sulfide. 127, identify the incorrect pair என்னன்னு கேட்குறாங்க. 127 இல்லையா? Option third, matchstick potassium chloride. 127, the substance used to remove carbon impurities from steel is dash. 128 வந்து option 1, oxygen. 129, இந்த ஸ்டேட்மெண்ட் ரீசன் என்னன்னு கேட்குறாங்க. 129 வந்து option 1, both the statement and reason are correct and the reason provides a correct explanation for the statement. 1 to 130, who discovered the neuron? 130 வந்து option third, James Chadwick. 131, dash containers prevent food from becoming poisonous by protecting it from actions of acid. 131 வந்து option 1, tin. 132, which of the following is called amphibious plant? 132 வந்து option third, Farina. 133, match the following. 133 வந்து option 2. 134, after fertilization which part becomes seed? 134 வந்து option 1, ovules. 135, select the correct statement. 135 பார்த்துட்டிங்கன்னா option 4, 2, 3 are correct. 136 option third. 137 option first. 138, which hormone is produced when the sugar level decreases in the blood? 138 on the option third. 139, match the following. 139 option third. 140, select the incorrect statement. 140 on the option third, 1 and 4 are incorrect. 141, what is the name of gland present in the neck? 141 on the option 1, thyroid gland. Thyroid gland. 142, the disease caused by fungi in chicken is dash. 142 on the option third. 143, what is the correct sequence of step in the production of cloth? 143 option 1, steering, grading, washing, carding, spinning. 144, which disease is caused by protozoa? 144 on the option second, malaria. 145, pick out the correct pair. 145 on the option third. Next social science பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. 146, where was pillar called Jayastambha erected by King Rana? 146 on the option 1. 147, match the following, option third. 148, statement reason கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து second. Statement 1 is correct, statement 2 is wrong. 149 வந்து option 4. 150 is also option 4, horses. 151 வந்து பார்த்துட்டிங்கன்னா match the following, option 2. 152, 152 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் தேர்டு, அமிஸ்டாரு. 153 பார்த்துட்டிங்கன்னா option third. 154 is also option 1. 155 பார்த்துட்டிங்கன்னா option third. 156 option 1, height. 157 option 1, Haryana. 158 பார்த்துட்டிங்கன்னா option third, 1765. 159 வந்து ஆப்ஷன் செகண்டு. 160 வந்து ஆப்ஷன் 1, கர்நாடகா. 160 வந்து ஆப்ஷன் 1. 161 வந்து option third, match the following. 162, choose the incorrect statement from the following. 162 வந்து ஆப்ஷன் 1. 163, 163 பார்த்துட்டிங்கன்னா which of the following correct pair எதுன்னு கேட்குறாங்க. 163 இல்லையா? 163 வந்து option 4. 164, in Tamil Nadu among the solar power projects located in the districts of என்னன்னு கேட்குறேன். 164 வந்து option 4, Ramanathapuram. 165 is option 4. 166, 166 option third.
ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், இடையில கொஞ்சம் வாய்ஸ் வந்திருக்காது. ஸோ உங்க கொஞ்சம் திருவிழா நடக்கிறதுனால கொஞ்சம் சாங்கு போட்டுட்டு இருக்காங்க கோயிலில். ஸோ அதனால கொஞ்சம் இஷ்யூஸ் வந்துடும் அப்படின்றதுனால தான் நான் இடையில கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? ஓகே, இது போன்ற மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.